கொக்குத்தொடுவாயில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி அகழ்வு ஒரு வருடங்கள் நடைபெற்று கடந்த ஜூலை மாதத்திலிருந்து இந்த ஜூலை மாதம் வரைக்கும் நடைபெற்று நேற்றைய தினத்தோடு அந்த அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டு இன்று அது மூடுகின்ற பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதுவரைக்கும் 52 உடலங்கள், மனித உடல் எச்சங்கள், எலும்புக்கூடுகளும் ஏனைய தடயங்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக அகழ்வு செய்தவர்கள் கூறியிருக்கிறார்கள். மூன்று கட்டங்களாக இந்த அகழ்வு பணிகள் நடைபெற்றிருக்கின்றது. இதில் கண்டெடுக்கப்பட்ட மனித உடல் பாகங்களில் அதோடு சேர்ந்து எடுக்கப்பட்ட தடய பொருட்களில் இருந்து அவை அனைத்தும் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களுக்கு உரியதாகவும் குறிப்பாக பெண் போராளிகள் உரியதாகவும் இருப்பதை உணரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த உடலங்கள் அனைத்துமே ஒரு சீரற்ற முறையில் மிக கொடூரமான சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு ஒரு குழி தோண்டப்பட்டு அதற்குள் உயிரோடோ அல்லது கொல்லப்பட்ட பின்னரோ போட்டு புதைக்கப்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதன் மூலமாக மிக மோசமான மனித உரிமை மீறல்களும் யுத்த குற்றங்களும் புரியப்பட்டிருப்பதும் உணரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இடம் ஸ்ரீலங்கா இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டிலே 84ஆம் ஆண்டிலிருந்து 2011ஆம் ஆண்டு வரைக்கும் முழுமையான கட்டுப்பாட்டிலே இருந்திருக்கின்றது. அவ்வாறான ஒரு பகுதிக்குள் விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களுடைய உடலங்கள் இவ்வாறு சீரற்ற முறையிலே நிர்வாணமாக்கப்பட்ட நிலைமையில், அரைகுறை நிர்வாணமாக்கப்பட்ட முறையில் சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையிலே வந்தவர்களுடைய எலும்புக்கூடுகள், தடயங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக இதற்கு ஸ்ரீலங்கா இராணுவம் தான் பொறுப்பு கூற வேண்டும். அந்த வகையிலே எங்களை பொறுத்தவரையிலே இங்கே அகழ்வு பணிகள் ஒன்று நடைபெற்று முடிந்திருந்தாலும் கூட இதில் சம்பந்தப்படுகின்ற தரப்புகளாக இலங்கை அரசு, அரச இயந்திரங்கள், காவல்துறை மற்றும் நீதித்துறை என்பது இலங்கையை பொறுத்தவரையிலே அரசியல் மயமாக்கப்பட்டதாகவும் சுயாதீனமற்றதாகவும் இருப்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம். இவ்வாறான ஒரு நிலையிலே ஒரு சர்வதேச சுயாதீனமான ஒரு விசாரணை பொறிமுறை இல்லாமல் எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை கிடையாது. இதில் இந்த அகழ்வு பணிகளின் பொழுது கிடைக்கப்பெற்ற ஒரு விக்ஸ் டொஃபி கடதாசியை வைத்துக்கொண்டு இது 96ஆம் ஆண்டு காலப்பகுதிக்குரியது என்று அடித்து கூறுவதற்கு முயற்சிகள் நடைபெறுகின்றது. ஆனால் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளதும் எங்களதும் கருத்து 2009ஆம் ஆண்டிலே போர் முடிவில் சரணடைந்து இராணுவத்தினரிடம் சரணடைந்த பின்னர் காணாமலாக்கப்பட்டவர்கள் சித்திரவதை செய்யப்பட்ட பின்னர் இந்த பகுதிக்குள் கொண்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பதுதான் வலுத்த சந்தேகமாக இருக்கிறது. அவ்வாறு இருக்கிற பொழுது அவ்வாறு இறுதி பகுதியிலே காணாமலாக்கப்பட்டவர்களுடைய மரபணு பரிசோதனையை அவர்களோடு ஒப்பிட்டு அது தொடர்பாக கண்டறிவதற்கான முயற்சிகள் ஆக்கப்பூர்வமாக நடைபெறுகிறதா என்பது ஒரு பெரும் கேள்வியாகத்தான் இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களை பொறுத்தவரையில் ஒரு ஒரு சர்வதேச சுயாதீன விசாரணை ஒன்று இடம்பெற வேண்டும். இடம்பெற்றால் மட்டும்தான் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மைகளை கண்டறியக்கூடியதாக இருக்கும். அரசு முழுமையாக சர்வதேச சமூகத்தை ஏமாற்றி ஒரு கண்துடைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டு தாங்கள் நேர்மையாக செயல்படுவது போன்று காட்டி ஒரு சர்வதேச விசாரணையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு மட்டுமே முயற்சித்துக் கொண்டிருக்கிறது என்பது எங்களுடைய கருத்து. ஆகவே ஒரு சர்வதேச விசாரணை ஒன்றை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.